ஊதாரி மைந்தன் உவமைன்னு ஒண்ணு வரும், உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? ஊதாரி மைந்தன் உவமை நல்லா தெரியும். நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் என்றால், நல்லா இருக்கிற பையனுக்கு என்னன்னா, நான் நல்லா இருக்கிறேன், என்னைய விட அவனுக்கு தானே ரொம்ப கவனம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த காட்சியை நீங்க அப்படி விரிச்சு பாருங்களேன், அப்படி திரையிட்டு படமிட்டு நீங்கள் அதை விரித்து பார்த்தீர்கள் என்றால், அந்த தகப்பன் எப்படிப்பட்ட தகப்பனாக இருக்கிறார்? ஒவ்வொரு நாளும் தன் வீட்டு தலைவாயிலில் வந்து நின்று கொண்டு, என் மகன் திரும்பி வரமாட்டானா, திரும்பி வரமாட்டானா, திரும்பி வரமாட்டானா, திரும்பி வரமாட்டானா என்று ஏங்கி நிற்கிற ஒரு தகப்பனைத்தான் நமது கிறிஸ்தவ கோட்பாடு காட்டுகிறது. எக்கேடும் கெட்டு தொலையட்டும் என்று நிராகரித்து விடுகிற ஒரு கோட்பாடு அல்ல. இதில் தான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை புரட்சி தன்மையை இருக்கிற இந்த உலகத்தில் மன்னிப்பின் மாண்பினையும் மன்னிப்பின் மகத்துவத்தினையும் எடுத்து வைத்த ஒரு கோட்பாடாக, சித்தாந்தமாக, கம்யூனிசம் போல ஜனநாயகம் போல மகத்தான ஒரு மாபெரும் கோட்பாடாக எடுத்து வைத்த ஒரு வேதம் கிறிஸ்தவ வேதம்.